இந்த திராவிட உருட்டெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கிங்களா?
இந்த திராவிட உருட்டு தான் இத்தனை வருஷமாக கிட்டத்தட்ட 60 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டை முன்னிலையில் வைத்திருக்கிறதுங்கிறது அவர். அதனால இன்னும் வீரியம் கொண்டு இது நாள் வரைக்கும் அடக்கி வைத்திருந்தார்கள் இல்லையா அவரை.
பிரதமர் கேட்ட அந்த மன்னிப்பை எப்படி பார்க்குறீங்க?
பிரதமர் மகாராஷ்டிரா மக்கள்கிட்ட மட்டும் இல்லை, இந்திய மக்கள்கிட்டயே மன்னிப்பு கேட்கணும்.
இல்ல, அது காற்று எந்த திசை வருதுன்னு பார்க்காம அந்த பணியாளர் வந்து செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லி.
அடடா அடடா, என்ன குழந்தைய ஏமாத்துற மாதிரி ஒரு அளவில்லையா ஏமாத்துறதுக்கு இப்ப கேட்கணும்.
இல்ல, மூன்றாவது முறை பிரதமராகி சாதனை படைத்தார்ல.
மூன்றாவது முறை இல்லையே, இது NDA 1.0. மிக சமீபத்தில் வந்து கொண்டிருக்கின்ற மகாராஷ்டிரா தேர்தலில் BJP தோற்கப் போகிறது என்பதை பல ஆய்வுகள் சொல்லிவிட்டன.
பாஜக தன் என்ன நினைத்தாங்களோ அதை செஞ்சுட்டு தானே இருக்காங்க.
இல்லையே, இப்ப சமீபத்துல வந்த 4 மசோதாக்களை திரும்ப பெற்றாங்களே.
அவங்க கேட்டு வாங்கலாமே, என்ன பண்றாங்க?
துப்பாக்கி சூடு, தூத்துக்குடி துப்பாக்கி சூட டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு முதல்வராக இருந்த அவர் இப்போ நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல தமிழக எம்பிக்கள் செய்கின்ற செயல்பாடுகளையும் டிவியை பார்த்தாவது தெரிஞ்சுக்க சொல்லுங்க.
இப்ப மோடி எதிர்கொள்ள முடியலங்கிறீங்களா?
நாடாளுமன்ற மோடியால் நம்மை எதிர்கொள்ள முடியவில்லை.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் திமுகவின் செய்தி தொடர்பு பிரிவின் மாநில துணைத் தலைவர் ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
முதலமைச்சர் அமெரிக்கா சென்றிருக்காரு. முதல் நாள் அவர் அந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பேசினதும் கூட நம்ம எல்லாரும் பார்த்தோம். அவர் வந்து தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக விளங்குகிறது முதலீட்டாளரை ஈர்ப்பதில் அப்படின்லாம் பேசியிருக்காரு. அவருடைய பயணம் வந்து ஒரு 16 நாட்கள் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் இப்போது வந்து அது கொஞ்சம் நீடிக்கலாம் அப்படின்னும் பேசப்படுது. முதலமைச்சர் செல்லும் போதே வந்து மாற்றம் ஒன்றே மாறாதது, எது வேணாலும் நடக்கலாம்லாம் சொல்லிட்டு போனார். இங்கே அமைச்சரவை மாற்றம் குறித்து கேள்வி கேட்கும்போது இங்கே அமைச்சர்கள் பதட்டமான சூழலில் தான் இருக்கிறாங்க. முதலமைச்சரோட பயணம் வந்து இன்னும் சில நாட்கள் நீடிக்கலாம் அப்படின்றத எப்படி பார்க்குறீங்க?
திட்டமிட்ட ஒரு பயணமாக அமெரிக்க பயணம் அமைந்திருக்கிறது நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு. கூடுதல் நாட்கள் இருக்கலாம் என்றால் அதற்கும் வாய்ப்பு இருக்குல்ல. அதுல ஒன்றும் நம்ம பதில் ஹேஷியமாக சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய கூடுதல் முதலீடுகளை ஈர்ப்பதற்கு அல்லது அங்கே உள்ள அந்த பெருந்திட்டங்களின் தலைவர்களை ஒரே மேடையில் ஏற்றுவதுதான் எங்களுடைய முக்கிய நோக்கம் அப்படின்னு நம்முடைய முதல்வர் சொல்லியிருக்கார். அந்த மாதிரியான பெருந்திட்ட தலைவர்களை சந்திப்பதற்கு கூடுதல் காலம் ஏற்படலாம் அப்படிங்கும்போது அதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இதில் ஒன்றும் தப்பு இருக்கிறதா நமக்கு தோணல. ஏனென்றால் இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி ஆசியாவின் மிக அதிகமாக தொழில் முதலீடுகளை ஈர்த்த ஒரு மாநிலம் எதுன்னா நம்முடைய தமிழ்நாடு தான். தொழில் முதலீட்டாளர்களின் முகவரி அப்படின்னாலே தமிழ்நாடு தான். அதிலும் திராவிட மாடல் அரசு வந்த பின்பு ஏற்பட்டிருக்கின்ற இந்த தொழில் புரட்சி, நம்ம பிரெஞ்சு புரட்சி, இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன், தொழில் புரட்சி இதெல்லாம் படிச்சிருக்கோம். ஆனால் அந்த மாதிரியான ஒரு தொழில் புரட்சியை, அதிலும் சாமானியர்களுக்கான தொழில் புரட்சி, தொழில் புரட்சினா நீங்கள் ஒன்றியத்தில் மோடி அரசு செய்துட்டு இருக்க மாதிரி A1 A2க்கான தொழில் புரட்சியை நினைக்கக்கூடாது. இங்கே இருக்கின்ற சாமானியர்களும் ஒரு தொழிலை ஆரம்பித்து தன்னை ஒரு தொழில் அதிபராக நிர்வகித்து கொள்ளலாம் என்கின்ற நிலையில் எல்லோருக்கும் வாசல்களை திறந்து விட்டிருப்பது என்பது திராவிட மாடல் ஆட்சி தான். அதனால் இப்போ உலகளாவிய முதலீட்டாளர்களை தமிழ்நாட்டுக்கு ஈர்ப்பது என்கின்ற அந்த ஒற்றை இலக்கோடு நம்முடைய முதல்வர் அவர்கள் சென்றிருக்கிறார். கூடுதலாக நாட்கள் ஆனாலும் வரவேற்புக்கு உரியதுதான்.
இல்ல, ஏற்கனவே சொல்லப்பட்டது 16 நாட்கள். அது போதாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
போதாத நிலையில்தான் அது இன்னமும் நீட்டிக்கப்படலாம்னு ஒரு செய்தி வருதுன்னா வெயிட் அண்ட் சீங்கிறதான பதிலாக இருக்க முடியும் இல்லை? ஏன்
இல்ல, அமெரிக்கா சென்றதுக்கு காரணம் இது மட்டும்தானா அப்படின்னு கூட அரசியல் களங்கள்ல பேசுறது உண்டு.
அரசியல் களம்ங்கிறதே பேச்சு களம் தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஹேஷியம் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எதிர்கருத்து இருக்கும். திரும்ப திரும்ப ஹேஷியங்கள் அல்லது ஹைப்போதெட்டிக்கல் ஐடியாஸ் இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறது தான் அரசியல் களம். அதனால் எது ஒன்று நிகழும் போது அதை பற்றி விவாதிப்பது தான் சரியான விவாதமாக இருக்க முடியும். அதனால் இப்போவே நம்ம டூ ஏர்லியாக பதில் சொல்ல வேண்டாம். 16 நாட்கள் முடியட்டும் முதல்ல, அப்புறம் திரும்பவும் எக்ஸ்டெண்ட் ஆச்சுன்னா அது எதற்காக என்கின்ற அந்த கருத்தியலையும் நம்ம தமிழக அரசே வெளியிடும் இல்லையா? அப்போ அதை பேசலாம். அப்போ சரியான தளத்தில் நம்ம பேசுறதுக்கு வாய்ப்பாக இருக்கும்.
சமீபமா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பேசும்போது, ஒன்றிய அரசு நிதி கொடுக்க மறுக்கிறாங்க. அதாவது இந்த ஆண்டு ஜூன் மாதத்துல விடுவிச்சிருக்க வேண்டிய நிதி கிட்டத்தட்ட 572 கோடி அது வந்து கொடுக்கல. அவங்க வந்து புதிய கல்விக் கொள்கை வந்து ஏத்துக்கணும்னு சொல்லி கட்டாயப்படுத்துறாங்க அப்படின்லாம் வெளிப்படையா பேட்டியிலேயே சொன்னாரு. இது குறித்து இப்ப பாஜகவில் ஒரு குழு அமைச்சிருக்கிறாங்க இல்லையா? அந்த குழுக்கு தலைமை வகிக்கிறார் ஹெச் ராஜா. அவரு பிரஸ் மீட்ல பேசும்போது இந்த திராவிட உருட்டெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கிங்கலாம் அவரு பேசுறாரு. நிதியை வந்து ஒழுங்காக தான் ஒன்றிய அரசு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ரூபாயில இருந்து 29 பைசா தான் கொடுக்குறாங்க அப்படின்ற வந்து ஒரு இவங்க வந்து மாத்தி சொல்றாங்க. ஒரு ரூபாயில 72 பைசா நாங்க கொடுக்குறோம் அப்படின்லாம் பேசியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இது வாயால் வடை சுடுறதுங்கிறது ஹெச் ராஜாவுக்கு ரொம்ப இயல்பான ஒரு விஷயம். அவர் பேசுறதெல்லாம் பொருட்டாக எடுத்துக்கணுமான்னு இவ்வளோ நாள் தோணுச்சு. பட் இப்போ அந்த குழுவோட தலைவராக வேற ஆயிட்டாரு. அதனால இன்னும் வீரியம் கொண்டு இது நாள் வரைக்கும் அடக்கி வைத்திருந்தார்கள் இல்லையா அவரை. அவர் எது பேசினாலும் தவறாகும், அது எது பேசினாலும் சர்ச்சையாகுன்ற முறையில் உயர்நீதிமன்றங்களையெல்லாம் எப்படி கொச்சைப்படுத்தி பேசினாங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அது மாதிரி எல்லா இடத்திலும் போகிற இடத்துல எல்லாம் கொச்சையாக பேசிட்டு மன்னிப்பு கேட்கின்ற வழக்கத்தில் உள்ள ஹெச் ராஜா இப்போது திராவிட உருட்டு அப்படிங்கிறார். இந்த திராவிட உருட்டு தான் இத்தனை வருஷமாக கிட்டத்தட்ட 60 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டை முன்னிலையில் வைத்திருக்கிறதுங்கிறத அவர் புரிஞ்சிருப்பாரு. இவ்வளோ நீண்ட அரசியல் பாரம்பரியம் அனுபவம்னு சொல்றாருல்ல, அது கூட புரியுமா புரியலையான்னு எங்களுக்கு தெரியல. அதனால திராவிட உருட்டு என்று அவர் கொச்சைப்படுத்துகின்றார். பிஜேபி உருட்டு, பிஜேபி வடை சுடுறது அந்த மாதிரி இல்லை. ஒரு ரூபாய்க்கு 29 பைசா தான் கொடுத்தாங்க ஒன்றிய அரசுலங்கிறத நம்ம தேர்தலில் சொன்ன பரப்புரை. அது நிச்சயம் உண்மைதான் என்பதை ஏற்றுக்கொண்டுதானே தமிழக மக்கள் 40க்கு 40ங்கிற ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தாங்க. இந்திய மக்களும் இவர்கள் எல்லா மாநிலங்களுக்கும் சரியான நிதியை பகிர்ந்து கொடுத்திருந்தாங்கன்னா, இந்தியாவில் இவங்க இப்படி ஒரு ஒட்டுமாங்கனி போல ஒரு 2 கட்சிகள் மேல ஒட்டிக்கிட்டு ஆட்சி செய்யணுன்ற அவசியம் இல்லை. இல்ல முந்தி மாதிரியே ஒரு பெரும்பான்மை பெற்றிருக்கலாம்ல. அப்போ அந்தந்த மாநிலத்துக்கு சேர வேண்டிய நிதியை கொடுக்கவில்லை, அவர்கள் பாரபட்சம் காட்டுகிறார்கள். பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்களுக்கு ஒரு மாதிரி, நம்ம கிட்டே இருந்து வாங்கி பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்களுக்கு அள்ளி கொடுக்குறாங்கல்ல. அதைத்தானே நம்ம திரும்ப திரும்ப சொன்னோம், ஊராம் விட்டு நெய்யே பொண்டாட்டி கையேங்கிற மாதிரி நாம, நீங்க, நாம எல்லாரும் கஷ்டப்பட்டு ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி உழைச்சு ஜிஎஸ்டி மீதி எல்லா வரி கிட்டத்தட்ட 15 வரிகளை தினம் தினம் எல்லாரும் கட்டிட்டு இருக்கோம். 15 விதமான வரிகள் இவ்வளத்தையும் கொடுக்குறோம். ஆனா நமக்கு வர வேண்டிய நிதி பகிர்வை கொடுக்காமல் பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்களுக்கு அள்ளி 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 கொடுத்தவர் தானே நம்முடைய மோடி.
இல்ல அந்த இப்ப நீங்க சொல்ற மாதிரியே இப்ப தமிழ்நாட்டுல வளர்ச்சி வந்துருச்சு அப்படின்னா, வளர்ச்சி வரக்கூடிய மாநிலங்களுக்கு தானே குடுக்குறாங்க.
ம் ம் கொடுங்க. பட் எங்களுக்கு வேற சேர வேண்டிய ஷேரை தானே நம்ம கேட்கிறோம். நமக்கு வந்து சேர வேண்டிய நிதி பகிர்வை தானே கொடுக்கலைங்கிறது. நமக்கு வெறுமே 2000 கோடி, 100 கோடி, 1000 கோடின்னு கொடுத்துட்டு உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்களுக்கு 30,000 கோடி அள்ளி கொடுக்கின்ற அந்த ஓர வஞ்சனை எப்படி சரியாகும்? அதைத்தானே நம்ம கேட்குறோம். சரி, இவங்க அந்த அந்த நிதியில கை வச்சாங்க, இந்த நிதியில கை வச்சாங்க, இப்படி சொல்லிக்கிட்டே வந்து கடைசியில கல்வி நிதியிலும் கை வைக்கிறார்கள்ங்கிறது அடிப்படை உரிமை. கல்விங்க ரைட் டு எஜுகேஷனுங்கிறது ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் உண்டான ஒரு உரிமை. அதுலேயே கை வைக்கிறாங்க அப்படின்னா என்ன ஒன்றிய அரசின் நோக்கமாக இருக்கிறது? உங்களுக்கு வர வேண்டிய எல்லா நிதியையும் நாங்கள் நிறுத்திவிட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? எங்களிடம் மண்டியிடத்தானே வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலையை நோக்கி நம்மை நகர்த்துகிறார்கள் அப்படிங்கிறது அவங்களோட திட்டம், அவங்களோட சூழ்ச்சி. புஷ்ஷிங் டு ஒன் கார்னர் அப்படின்னு சொல்லுவோம்ல, அங்கே தப்பித்தலே இல்லாமல் அந்த கார்னருக்கு தள்ளிட்டு போகும்போது நமக்கும் ஒரு இக்கட்டு வரும், ஒரு கட்டாயம் வரும் அப்படிங்கிற நிலையில் அவர்கள் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள் காய்களை. ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டு அரசு, நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் எப்போதும் தலை குனிந்தோ முதுகு வளைந்து குனிந்தோ பழக்கமில்லை. எல்லாவற்றையும் சட்ட ரீதியாக சந்திப்பது என்பதை நாம் செயல்படுத்தி கொண்டுதானே இருக்கிறோம்.
நீங்க சொன்னீங்க ஒன்றிய அரசு மாரி வடை சுட மாட்டோம் அப்படின்லாம் சொன்னீங்க. இப்ப பிரதமர் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு மகாராஷ்டிரா மக்களிடம். அந்த சத்ரபதி சிவாஜி சிலை வந்து இடிந்து விழுந்துச்சு. ஒரு 9 மாதங்கள்லேயே அது வந்து இடிஞ்சு விழுந்துச்சு. அந்த சிலை திறந்து வைத்தவர் பிரதமர் தான். அந்த கட்டுமான பணிகளை மேற்கொண்டவரை வந்து கைது செஞ்சிருக்கிறாங்க. பிரதமர் கேட்ட அந்த மன்னிப்பை எப்படி பார்க்குறீங்க?
பிரதமர் மகாராஷ்டிரா மக்கள்கிட்ட மட்டும் இல்லை, இந்திய மக்கள்கிட்டயே மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட சுதந்திரம் அடைந்த பின்பு நாம் கட்டமைத்து வைத்திருந்த இந்திய பெருமை அப்படின்னு ஒன்று இருக்கு. அது உடைச்சு நொறுக்கினது நம்முடைய பிரதமர் தான். இந்தியாவின் மத நல்லிணக்கம்னு ஒன்று இருந்தது, அதை உடைத்து நொறுக்கியது நம்முடைய பிரதமர் தான். இந்தியாவில் பரவலாக வேலை வாய்ப்புகள் எல்லாருக்குமானது ஏதோ ஒன்று கிடைச்சிட்டு இருந்தது, அது இல்லாமல் ஆக்கினதும் நம்முடைய பிரதமர் தான். இந்தியாவில் இருக்கின்ற நடுத்தர வர்க்கம்னு ஒன்று இருந்தது தெரியுமா? காங்கிரஸ் ஆட்சி காலத்துல சுதந்திரம் பெற்ற பின்புதான் அந்த நடுத்தர வர்க்கம்ங்கிறதே ஒன்று உருவாச்சு, மிடில் கிளாஸ் அப்படிங்கிறது. அவர்களும் கல்வி கற்று அவர்கள் கையிலும் பணம் புழங்க ஆரம்பித்ததும் அந்த நேரத்துல தான். ஸோ அந்த நடுத்தர வர்க்கம் மிடில் கிளாஸ் என்பது இல்லாமல் லோயர் மிடில் கிளாஸாக மாற்றிய அந்த பெருமையும் இவருக்கு தான். அதனால் அதுக்கும் மன்னிப்பு கேட்கணும். அப்புறம் வறுமை, வேலைவாய்ப்பின்மை, மிக சமீபத்தில் வெறும் 24,000 வேலை வாய்ப்புக்காக 5 லட்சம் விண்ணப்பங்கள் வந்தன உத்தரப்பிரதேசத்துலங்கிறது நம்ம பார்த்தோம். இப்படியாக வேலை வாய்ப்பே இல்லாத ஒரு இந்தியாவை உருவாக்கிய அந்த மாபெரும் சாதனைக்காக இந்திய மக்களிடம் மன்னிப்பு கேட்கணும்.
இல்லை, 3வது முறை பிரதமராகி சாதனை படைத்தார்ல.
மூன்றாவது முறை இல்லையே, இது NDA 1.0, not Modi அரசு 3.0 கிடையாது, NDA 1.0.
Modi 3.0 கிடையாதுன்றீங்க. என்டிஏன்னு சொல்லி தானே ஓட்டு கேட்டாங்க. அப்படிதானே தேர்தலை சந்திச்சாங்க.
NDA ஆமா. ஆனா இதுக்கு முன்னாடி வந்து என்டிஏங்கிறது தனி பெரும்பான்மையோட வந்தது இல்ல. இப்ப ரெண்டு பக்கமும் ரெண்டு கிரச்சஸ் வச்ச மாதிரிலாம் வச்சுட்டு இருக்காங்க. இந்த சரிவு எதுக்காக வந்தது? இவருடைய கொள்கைகளில் சரிய தீர்மானமான கொள்கைகள் எதுவும் இல்லை.
இல்லை, ஆனால் முன்பு மாதிரி மோடி நடந்துக்க முடியாது, பாஜக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லானுமே கூட அது எதுவுமே நடக்கலையே. பாஜக தன் என்ன நினைத்தாங்களோ அதை செஞ்சுட்டு தானே இருக்காங்க.
இல்லையே. இப்ப சமீபத்துல வந்த 4 மசோதாக்களை திரும்ப பெற்றாங்களே. வக்ஃப் போர்டு மசோதா ஒண்ணு, அப்புறம் ஒலிபரப்புத்துறை மசோதா ஒண்ணு.
அது நாடாளுமன்ற கூட்டு குழுவுக்கு போயிருக்கு.
அது ஒரு சடங்கு தான் கூட்டுக்குழுக்கு. ஆனா இதுக்கு முன்னாடி கூட்டுக்குழுக்கு போயிருக்கா இல்லையா? இல்ல இல்ல. வக்ஃப் போர்டு வந்து கூட்டுக்குழுக்கு எதுக்கு அனுப்பப்பட்டதுன்னா அது அந்த மசோதாலேயே சொல்லப்பட்டிருக்கு, இதுல ஏதாவது மாற்றம் வரணும்னா நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு அனுப்பணும்னு. அதனால இவங்க அனுப்பினாங்களே தவிர இவங்க பெருந்தன்மைன்னு நீங்க அதை தப்பா நினைச்சுக்க கூடாது. அந்த மாதிரி பெருந்தன்மையெல்லாம் பிஜேபிக்கு எந்த காலத்துலயும் கிடையாது. மக்களை மதிப்பது, மக்கள் உணர்வுகளை மதிப்பது எதுவுமே கிடையாது. எதேச்சாதிகாரம், சர்வாதிகாரம், நான் தான் சர்வாதிகாரி, அந்த போக்கில் தானே பிரதமர் இருந்தார். அதுல இப்ப மாற்றம் வந்திருக்கா இல்லையா? எதையும் அவர் நினைத்த மாதிரி செய்ய முடியலைங்கிற அந்த மிகப்பெரிய சரிவை சந்தித்திருக்கிறார் நம்முடைய பிரதமர். அதுல நீங்க சொன்ன அந்த சிலை, சத்ரபதி சிவாஜியின் சிலை 8 மாசத்துக்கு முன்னாடி தான் திறந்து வச்சவரே பிரதமர் தான். ஆனா அந்த 8 மாசம் கூட தாங்க முடியல. எந்த மழை, வெள்ளம், புயல் எதுக்குமே தாங்க முடியாத கட்டுமானங்களை உருவாக்கி கொண்டிருப்பவர் தான் மோடி. அப்ப அதுக்கும் சேர்த்து தானே மன்னிப்பு கேட்கணும். அதே மகாராஷ்டிரால அந்த
இல்ல, அது மாநில அரசு ஒரு விளக்கம் குடுத்திருக்கிறாங்க.
என்ன விளக்கம்?
இல்ல, அது காற்று எந்த திசை வருதுன்னு பார்க்காம அந்த பணியாளர் வந்து செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லி.
<laughs> அடட! அடட! என்ன குழந்தைய ஏமாத்துற மாரி ஒரு அளவில்லையா ஏமாத்துறதுக்கு? இவ்ளோ பெரிய சிலைய உருவாக்குறீங்க. ஒண்ணு மட்டும் உறுதி ஃபெலிக்ஸ். என்னன்னா, நாளைக்கே கூட செய்தி வரலாம். அவங்க ரொம்ப ஆசையா கட்டுனாங்கல்ல, சர்தார் வல்லபபாய் பட்டேல் சிலை 3000 கோடியில, அது கூட காற்றின் எதிர் திசையை கவனிக்காமல் எங்களுடைய கட்டுமான பொறியாளர் கட்டிட்டாரு. அதனால அது கீழ விழுந்துடுச்சு. மன்னிச்சுக்கோங்க இந்திய மக்களேன்னு இந்திய மக்கள் கால்ல விழுந்து நம்முடைய பிரதமர் மன்னிப்பு கேட்கக்கூடிய காலம் வரலாம்.
இல்ல, அது சீனா சீனா தான் அந்த பணிய மேற்கொண்டாங்க. அந்த சிலை வடிக்கிறத.
ஆமா, ஆமா.
அதுவுமே கூட விழுந்துருன்றீங்களா?
அதனால விழாதுன்றீங்களா? அப்ப India skill India, digital India, wake up India, walk India, run India அப்படின்னு நம்முடைய பிரதமர் திரும்ப திரும்ப திட்டங்களை கொண்டு வருவது எதுக்காக? ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாம நீங்க மற்ற நாடுகள்ல தான் போய் ஒரு இந்திய அடையாளங்களை உருவாக்கக்கூடிய கட்டுமானங்களை கூட மற்ற நாடுகளுக்கு தான் கொடுப்பீங்களா?
இல்ல
சரி, ஒரு சிலையை சீனா உருவாக்குது, தேசிய கொடியை கூட சீனா தானே உருவாக்கி கொடுக்குது. அப்ப என்ன மாதிரியான வேலை வாய்ப்புகளை நீங்க உருவாக்கிட்டு இருக்கீங்க? இந்திய மக்கள் மீது நம்முடைய பிரதமருக்கு நம்பிக்கையே இல்லையா?
ஒரு உணர்வுபூர்வமான விஷயம். ஒரு சிலை இடிந்து விழுது.
ஆமா, ஆமா,
அந்த மக்கள் வந்து அவரு சத்ரபதி சிவாஜிய வந்து மகாராஷ்டிரா மக்கள் ரொம்ப வணங்குறாங்க, போற்றுறாங்க.
ஆமா, ஆமா.
அதுக்கு நான் வந்து ரெஸ்பாண்ட் பண்றேன்றது தானே பிரதமருடைய
அதான் இது முதல் முறையாக ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கார். முதல் முறையாக ஒரு விஷயம் நடந்திருக்கு, ஒரு உடைந்து போயிருக்கு ஏதோ ஒண்ணு, இல்லை ஏதோ ஒரு ஹேப்பனிங் மிஸ்ஹேப் நடந்திருக்குங்கும் போது முதல் முறையாக நம்முடைய பிரதமர் மன்னிப்பு கேட்டிருக்கிறார். அந்த மன்னிப்பு எதுக்காக? மிக சமீபத்தில் நெருங்கி கொண்டிருக்கின்ற மகாராஷ்டிரா தேர்தலுக்காக வந்த மன்னிப்பு. நீங்க அவர் மனப்பூர்வமா சொல்லிட்டாருன்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா அவர் நிறைய விஷயங்களுக்கு மன்னிப்பு கேட்டிருக்கணும். மணிப்பூர் பெண்கள் மீது நடந்த கொடுமைக்கு முதல்ல மன்னிப்பு கேட்டிருக்கணும்.
அது இந்தியாவுக்கே அவமானம்னு பேசினார்ல.
எப்ப பேசினாரு? நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நம்முடைய எதிர்கட்சிகள் கொண்டு வந்தப்புறம் நாடாளுமன்றத்துக்குள்ளேயா பேசினாரு? நாடாளுமன்றத்து வாசல்ல நின்னுல பேசினாரு. அது எப்படி ஒரு பொறுப்பான பேச்சாக இருக்க முடியும் பிரதமருக்கு? ஸோ அதுக்கு மன்னிப்பு கேட்கல. நம்முடைய பில்கிஸ் பானு விஷயத்துக்கு மன்னிப்பு கேட்கல. அந்த மல்யுத்த வீராங்கனைகள் விஷயத்துக்கு மன்னிப்பு கேட்கல. அப்படி எதிர்குரல் எழுப்பியதாலேயே வினேஷ் போகத்துக்கு எப்படிப்பட்ட சூழ்ச்சியை நடத்தி காட்டினார்கள் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். இவங்க சொல்லலாம் அது ஒலிம்பிக் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடந்தது அப்படின்னு. ஒலிம்பிக் சட்டத்திட்டங்களை நாங்கள் கேள்வி கேட்கவில்லை. ஆனால் அந்த சூழ்ச்சி 100 கிராம் எடை ஏறுகின்ற அளவுக்கு நீ ஏதோ ஒண்ணு பண்ணிடுன்னு அந்த டயட்டிஷியனை சொல்லி தானே அனுப்பப்பட்டிருக்கிறார்.
இல்ல, அதெல்லாம் இன்னும் விசாரணையில தானே இருக்கு.
அதான் அது விசாரணை.
விசாரணையில இருக்கு அது.
இது 1 1 2 2 2 4ன்னு சொல்றதுக்கு விசாரணை எல்லாம் தேவையில்லைப்பா. அது அவ்வளோ குழந்தைகளா இந்திய மக்கள்? இன்னும் எவ்வளவு காலத்துக்கு இவங்க இந்திய மக்களை குழந்தைகள் லாலிபாப் கொடுத்து ஏமாத்திடலாம் அப்படின்னு ஏமாத்திட்டு இருக்காங்க. இவர் மன்னிப்பு கேட்கிறார் என்கின்ற அந்த உணர்வை மதிக்கிறோம். நமக்கும் சத்ரபதி சிவாஜியை பற்றி நாம படிக்காதது இல்லை. அவர் அந்த குதிரை வீரராக அப்படி உட்கார்ந்துக்கிட்டு தலையில அந்த கிரீடத்தை வச்சுக்கிட்டு அந்த கம்பீரமாக வைத்துக்கொண்டு அவர் எப்படி போரிட்டார், எப்படிப்பட்ட ஒரு ஐகான் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கும் தெரியும். ஆனால் சத்ரபதி சிவாஜி போலவே தன்னையும் வரித்து கொண்டு அந்த மாதிரி உடை அலங்காரத்தோடு வந்தவர் தானே மோடி. அவரை ஒரு தெய்வமாக நினைக்கிறார் என்றால், அவரை ஒரு மாபெரும் வீரராக நினைக்கிறார் என்றால், இப்படி தன்னை அந்த மாதிரியே ஒரு உடை அலங்காரத்தோடு ஒரு டியூப்ளிகேஷன் பண்றதுக்கு நம்ம யாராவது விரும்புவோமா? குழந்தைகளுக்கு வேணா ஒரு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் நடத்துவோம். ஆனா பெரியவர்கள் அப்படி செய்வாங்களா? நினைச்சு பாருங்க. இது என்ன ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனா? எனவே இவர் மன்னிப்பு கேட்கிறார் என்பது மனத்தளவில் இருந்து வந்தது இல்லை. நிச்சயமாக மிக சமீபத்தில் வந்து கொண்டிருக்கின்ற மகாராஷ்டிரா தேர்தலில் பிஜேபி தோற்க போகிறது என்பதை பல ஆய்வுகள் சொல்லிவிட்டன.
இல்ல.
அந்த
இல்ல, இப்ப நீங்க சொன்னீங்க பாஜக வந்து என்னைக்கும் மாறப்போறது இல்ல, அவங்க அப்படிதான் நடந்துக்குவாங்கல்ல அப்படின்லாம் சொல்றீங்கல்ல.
ஆமா.
இப்ப தமிழ்நாட்டுல ஒரு திமுக கூட்டணியில 40 எம்பிக்கள் ஜெயிச்சிருக்கிறாங்க. இப்ப அவங்க போய் என்ன செஞ்சிட முடியும்ன்ற ஒரு கேள்வியை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இந்த சமயத்துல இப்ப பள்ளிக்கல்வித்துறைக்கு நிதி ஒதுக்கல அப்படின்னும் போது அவங்க கேட்டு வாங்கலாமே, என்ன பண்றாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரு.
ம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு கேள்வி இருக்கு நம்மள்ட்ட. என்னன்னா, எல்லா எம்பிக்களும் போய் கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனா இந்த மாதிரியான விஷயங்களை நாடாளுமன்றத்தில் நாம் பேசி விடுவோம் என்பதற்காகத்தானே முன்கூட்டியே நாடாளுமன்றத்தை முடித்து வைத்த பெருமையும் மோடிக்கு இருக்குல்ல. அதை யாரால மறுக்க முடியும்? சோ இந்த மாதிரியான பிரச்சனைகளை
அப்ப மோடி எதிர்கொள்ள முடியலங்கிறீங்களா?
மோடியால் நம்மை எதிர்கொள்ள முடியவில்லை. அதை நாமளா முடிச்சு வைக்கிறோம். நாடாளுமன்ற கூட்டத்தொடரை முடித்து வைக்கின்ற பொறுப்பு யாருக்கு இருக்கு? சபாநாயகருக்கு இருக்கு. அவர் யாருடைய கைப்பாவையாக இருக்கிறார்? ஒன்றிய அரசின் கைப்பாவையாக இருக்கு. அதைத்தானே ராகுல் காந்தி கேட்டாரு. நீங்க எனக்கு வணக்கம் சொல்லும்போது நிமிர்ந்து நின்று சொல்றீங்க, பிரதமருக்கு வணக்கம் சொல்லும்போது பாதி அளவு குனிஞ்சு போய் வணக்கம் சொல்றீங்க. ஏன்னா குனிஞ்சு போய் வணக்கம் சொல்கின்ற ஒரு சபாநாயகர் யார் சொல்வதை கேட்பாரு? அண்ட் தினம் தினம் நம்முடைய ராகுல் காந்தி முதற்கொண்டு எதிர்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எழுப்பிய கேள்விகள், சமீபத்திய கூட்டத்தொடர்ல எப்படிப்பட்ட கேள்விகளை எழுப்பினார்கள், அதற்கு பதில் சொல்ல முடியாமல் பிரதமர் கூட்டத்தொடருக்கே வரவில்லை அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்ல. அதனால எடப்பாடி அவர்களுக்கு நீங்க சொல்லுங்க, நம்முடைய எம்பிக்கள் மிக காத்திரமாக பேசி கொண்டிருக்கிறார்கள், உரிமை குரல் எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். அதை அவர் பார்க்கணும். துப்பாக்கி சூடு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடை டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு முதல்வராக இருந்த அவர் இப்போ நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல தமிழக எம்பிக்கள் செய்கின்ற செயல்பாடுகளையும் டிவியை பார்த்தாவது தெரிஞ்சுக்க சொல்லுங்க.
இல்ல, இப்ப அந்த கலைஞருக்கான நூற்றாண்டு நாணயம் வெளியீட்டு விழா நடக்கும்போது பாஜகவும் திமுகவும் நெருங்குதான்ற பேச்செல்லாம் அடிபட்டது.
ம். ம்.
அப்படி ஒரு அந்த விழாக்கள்ல வந்து ஒரு மரியாதை நிமித்தமா இல்ல அரசியல் நாகரிகம் கருதி பேசிக்கிறவங்க கூட இப்படியான நிதி கொடுக்கிற விஷயத்துல ஏன் ஒரு காத்திரமான ஒரு முடிவு எடுக்கிறது இல்ல?
இல்ல, ஒரு அரசு ஒரு மேடையில் ஒரு நிகழ்வு நடக்கிறது. முத்தமிழறிஞர் கலைஞருக்கு ஒரு நாணயம் வெளியிடுதல் என்பது ஒரு அரசு நிகழ்வு. அதுல புரோட்டோகால் படி வராரு.
இல்ல அந்த அரசு நிகழ்வுக்கு மத்திய அமைச்சர் வராரு. அதுக்கு நீங்க எல்லா ஏற்பாடும் செய்றீங்களே, மக்களுக்கு தேவையான நிதியை கேட்டு வாங்குறதுல என்ன பிரச்சனை?
ஆமா, அதுக்கு நம்முடைய கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பதில் சொல்லியிருக்காருல, இத்தனை முறை நாங்கள் கேட்டிருக்கோம், கிட்டத்தட்ட 6-7 முறை கடிதங்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றன. நம்முடைய முதல்வர் அவர்கள் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வதற்கு முன்பாக கூட அதை நினைவுபடுத்தி விட்டு போனார் அப்படிங்கிறதை அவர் பதிலா சொல்றாருல்ல. நாம யாரும் இங்க உட்கார்ந்து இல்ல வேலை செய்யாம, எல்லாரும் அவரவர் பணியை செய்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் நான் வைத்ததுதான் சட்டம், என்னுடைய எதேச்சாதிகாரத்துக்கு நீ அடிமை பத்திரம் எழுதி கொடுத்தால்தான் உனக்கான நிதி கொடுக்கப்படும் என்பது ஒன்றிய அரசின், மோடி அரசின் இயல்பாக இருக்கிறது.
இல்ல அது எப்படி மாற்ற போறீங்க?
அந்த பிஜேபி அரசு, ஒன்றிய அரசு தான் நம்மை ஒரு திசை நோக்கி நகர்த்துகிறது. எந்த திசை நோக்கி என்றால் நீதிமன்றத்தின் திசையை நோக்கி நகர்த்துகிறது அப்படிங்கிறத நம்ம நினைவுபடுத்தணும். எல்லாவற்றுக்கும் சட்ட போராட்டம் செய்து நீதிமன்றத்தை நாடித்தான் நாம் நமக்கான உரிமைகளை பெற்று கொண்டிருக்கிறோம் தொடர்ந்து அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். ஒன்றும் இல்லை, இங்க உள்ள ஆளுநர்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் மசோதாக்களின் மீது எப்படி ஏறி உட்கார்ந்து இருந்தார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதற்கும் சட்ட போராட்டம் செய்தோம். அதுக்கப்புறம் தானே அவர் ஒவ்வொரு மசோதாக்கும் கையெழுத்து போட்டு அதை கிளியர் செய்து அனுப்பினார்.
இல்ல இன்னும் பல மசோதாக்கள் இருக்கு, ஆனாலும் தேநீர் விருந்தை கலந்துக்கிறீங்களே, ஒரு மாற்றம் தெரியுதேன்னு சொல்றாங்க.
இருக்கு, மாற்றம் தெரியவே இல்லை. நாங்கள் எங்களுடைய கொள்கையில் தெளிவாக இருக்கிறோம். அப்படி எதிர்கட்சி தலைவரை போல் அவர்கள் காலில் விழுந்திருந்தால் தமிழக மக்கள் திமுகவை புறந்தள்ளி இருப்பார்கள். அப்படி செய்ய மாட்டோம் நிச்சயமா. ஏனென்றால் முதுகெலும்பு, தன்மானம், சுயமரியாதை, இந்த மூன்றோட அடையாளம் தான் திராவிடம். இந்த மூன்றும் தான் நமக்கு தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும் கற்றுக் கொடுத்த மிகப்பெரிய விழுமியங்கள். அதிலிருந்து ஒரு சிறிதும் வழுவ மாட்டோம். அது தவிர நீங்க சொன்னீங்க அந்த நாணயம் வெளியிடுகின்ற விழாவில் நெருக்கமானார்கள் அப்படின்ட்டு. ஆனா மறுநாளே நம்முடைய ரயில் திட்டங்களுக்கு ஒன்றிய அரசு சரியான நிதி பகிர்வை செய்யவில்லை என்பதை நம்முடைய முதல்வர் குரல் எழுப்பினாரா இல்லையா? ஆனா எதிர்கட்சியில அப்படி ஒரு நிலை இருந்ததா? எதிர்கட்சி தலைவர் அவர்களிடம் சரணாகதி அடைந்தார். அதற்கு பின்பு எதற்குமே குரல் கொடுக்கவில்லை. மிக சமீபத்தில் அந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட நீங்க எதிர்த்து பேசவே இல்லைங்கிறத நாங்க திரும்ப திரும்ப மேடைகள்ல பேசிட்டு தானே இருந்தோம். எதிர்கட்சி தலைவர் எந்த விதத்திலும் ஒன்றியத்தை விமர்சனம் செய்யவில்லை, மோடியை விமர்சனம் செய்யவில்லை. அவரிடம் அடங்கி ஒடுங்கி வாய் பொத்தி மௌனமாகத்தான் இருந்தார். அப்படின்னா நீங்க தான் கள்ள உறவுல இருக்கீங்கிறத நாங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தில் அப்படி இல்லை. நம்முடைய முதல்வர் எங்கே குரல் கொடுக்க வேண்டுமோ அதை செய்து கொண்டுதான் இருக்கிறார். அதை தவிர அரசியல் நாகரிகம்னு ஒண்ணு இருக்குல்ல. ஒரு ஒன்றிய அரசிலிருந்து ஒரு அமைச்சர் வருகிறார் என்றால் அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுப்பதில் எந்த விதமான தவறும் இருப்பதாக தெரியவில்லை.
இல்ல ஆனா அவர் வந்து கலைஞர் நினைவிடத்துக்கு போறாரு.
ம்.
அப்படி எந்த தேசிய தலைவரும் வந்து அத போறத விருப்பப்பட மாட்டாங்க.
ம்.
அப்ப அது ஏதோ ஒண்ணு ஒரு சைன் வெளிப்படுது அப்படின்றாங்க.
இல்ல, அப்படி ஒரு தேசிய தலைவர் விருப்பப்படவில்லை என்றாலும் கூட அவரே வருகிறார் என்றால் அவ்வளவு தூரம் இந்திய அரசியலை ஆட்சி செய்தவர் கலைஞருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மனமாற்றம் அவர்களிடம் வந்திருக்குன்னு நீங்க ஏன் பிஜேபியில போய் கேட்கக்கூடாது? இப்ப
இல்ல, அதான் சொல்றேன். மாறவே மாட்டாங்கன்னு பிஜேபி சொல்றீங்கல்ல. இப்ப மனமாற்றம் வந்திருக்கு பிஜேபி கிட்டன்னு சொல்றீங்களா? அப்ப அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல இல்ல, மாறவே மாட்டார்கள்னா இந்த மாதிரியான அரசியல் நிகழ்வுகளில் மாற மாட்டார்கள். ஆனால் ஒரு தலைவரை மரியாதை செய்யும் போது நீங்கள் இவருக்கு உண்டான மரியாதை கொடுத்துதான் ஆகணும். கொடுக்காம இருக்க முடியுமா? ஒரு கலைஞருக்கு உண்டான மரியாதை கொடுக்காம இருக்க முடியுமா?
ஆனா கலைஞர் எப்படியெல்லாம் பேசியிருக்கிறாங்க பாஜகவினர்.
பேசியிருக்காங்க. ஆமா, நிச்சயமா. சமீபத்துல பரப்புரையில கூட எவ்வளோ பேசினாங்க, குடும்ப அரசியல்பாங்க, எல்லாமே சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் அவர்கள் மறுக்க இயலாத ஒரு தலைவராக கலைஞர் இருக்கிறார் அப்படிங்கிறது தான் இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். ஆனால் அப்படி அவர்கள் வந்து புகழ்ந்து விட்டதாலேயே நாங்கள் குளிர்ந்து போய் அவங்களே சரணாகதி ஆயிட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லவே இல்லை. இப்போதும் பார்த்தீங்கல்ல, கல்வி நிதியை கொடுக்கவில்லை என்பதற்காக மிக பெரும் குரல் எடுத்து பேசி கொண்டிருக்கிறோம் என்பது, நாங்கள் எப்போதும் தமிழக மக்களின் நலனுக்காகத்தான் பேசுவோம், தமிழக அரசியலின் நலனுக்காகத்தான் பேசுவோம். எந்த விதத்திலும் நாங்கள் அந்த பக்கம் சரணாகதி அடையவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
நன்றி.
நன்றி.